வணக்கம் அன்பு நண்பர்களே, இது தமிழ் ரெயின்போவின் Audio Lesson. இன்று நாம் கேட்க இருப்பது நாட்டு மாட்டினங்கள் பற்றிய ஒரு தொகுப்பு. பழங்காலத்தில் காடுகளில் இயற்கையாக மேய்ந்து திரிந்து இனப்பெருக்கம் செய்து தன்னிச்சையாக வாழ்ந்து கொண்டிருந்த காட்டின விலங்கான காட்டு மாட்டை நமது மூதாதையர்கள் வீட்டு பிராணிகளாக்கினர். இந்த காட்டு மாட்டில் காளை மாட்டை ஏறு உழவும் ஏற்றம் இறைக்கவும் வண்டி மாடாகவும் பழக்கி பயன்படுத்தினர். பெண் பசுக்களை சாணத்திற்காகவும் பாலுக்காகவும் வளர்த்தனர். பெண் பசுக்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இல்லாத காலம். நாட்டு பசுக்களையும் வேலைக்கு தேவையில்லாத இதர காளை மாடுகளையும் மழைக்காலங்களில் விவசாய நிலங்களில் சாகுபடி செய்யும் பருவத்தில் மலைக்கு ஓட்டிச் சென்று மேய்ச்சலுக்கு விடும் பழக்கம் தமிழகத்தில் தொன்று தொட்டு இருந்து வந்தது. மலையில் சில மாதங்கள் மேய்த்துவிட்டு விவசாய நிலத்தில் வேளாண்மை முடிந்த பின்னர் கீழே கொண்டு வருவார்கள். பயிர் செய்யப்படாத காலங்களில் விவசாய நிலத்தில் இந்த மலை மாடுகள் அல்லது கிடை மாடுகளை மேய்ச்சலுக்கு விடுவார்கள். மலை மாடுகள் மூலம் கிடை அமர்த்தி விவசாய நிலத்திற்கு எரு அளிக்கப்படுகின்றது. மலையில் மேயும் சமயம் மலைச்சரிவுகளில் ஏறி இறங்கி பழக்கப்பட்ட உடல் கூறு சற்று எடை குறைவாக, அதே சமயம் காட்டு மிருகங்களை எதிர்கொள்ளும் துணிச்சலும் திறனும் பெற்றிருக்கும். மோப்பம் பிடிக்கும் திறனும் வலுவான உடல் கட்டும் உள்ளதால் ஜல்லிக்கட்டு மாட்டிற்காக பழக்கப்படுத்தவும் ரேக்லா வண்டி பந்தயத்திற்கும் மலை மாடுகளின் காளங்கன்றுகளே தேர்வு செய்யப்படுகின்றன. மலை மாடுகள் வெயில், மழை, பனி போன்ற பருவ சூழலுக்கு தாக்கு பிடித்து மேற்கூரையின்றி வெட்ட வெளியில் வாழ்ந்து வரும் தன்மை உடையது. காணை நோய், குந்து காய்ச்சல் போன்றவை பெரும்பாலும் வருவதில்லை. இயற்கையாக மேய்ந்து வருவதால் மலை மாடுகளின் பால் ருசி மிக்கதாக கொழுப்பு சத்துடனும் திகழும். இதனை குழந்தைகளுக்கு தரும் சமயம் நல்ல உடல் வளர்ச்சி கிட்டும். இந்த மலை மாடுகளின் பாலை காய்ச்சும் போதே நல்ல மணம் தெரியும். கூடுதலான அளவு வெண்ணையும் கிடைக்கும். கூடுதல் பால் உற்பத்தி என்னும் ஒரே காரணத்திற்காக மேல் நாடுகளிலிருந்து ஜெர்சி, ஹோல்ஸ்டைன், பிரீசியன், ரெட்டேன் என்ற கால்நடை இனங்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. வெண்மை புரட்சி என பெயர் சூட்டப்பட்டு அபரிமிதமான வரவேற்பையும் பெற்றது. இதனால் வெளிநாட்டின மாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்தும் நாட்டின மாடுகளின் எண்ணிக்கை குறையவும் தொடங்க ஆரம்பித்தது. நமது இந்திய இன மாடுகள் பாஸ் இண்டிகஸ் எனும் அறிவியல் பெயருடன் தனி உயிரியல் குடும்பத்தைச் சேர்ந்தவை. இவை முற்றிலும் நம் பாரத தேசத்திற்கு மட்டும் உரிய இனம். இந்த இன மாடுகளுக்கு முன்கால் சேரும் முதுகிற்கு மேல் திமில் என அழைக்கப்படும் கம்பீரமான மேடும் காணப்படும். வாயிலிருந்து கீழே முன்னங்கால் இணைப்பு வரை தோல் மடிப்பு மடிப்பாக தொங்கிக் காணப்படும். நம் நாட்டு இனங்கள் நல்ல வெயிலடிக்கும் மண்டலங்களில் வளர்க்கப்படுவதால் இதற்கு வியர்வை சுரப்பிகள் உண்டு. தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட நாட்டு பசுக்கள் அதிகபட்சம் மூன்று லிட்டர் வரையிலும் பால் கொடுக்கும்.
நம் நாட்டின் கால்நடைகளுக்கு பொதுவாகவே நோய் எதிர்ப்பு திறன் மிகவும் அதிகம். அத்துடன் இந்த நாட்டு பசு இனங்களுக்கு தண்ணீர் தேவையும் தீவன தேவையும் குறைவாகவே தேவைப்படுகிறது. நல்ல பசுக்கள் பத்து முதல் பன்னெண்டு ஈத்து வரையிலும் கன்றுகள் ஈனும். சுமார் நாலு மெட்ரிக் டன் வரை வண்டி பாரம் இழுக்கும். கடுமையான வறட்சி காலத்திலும் மாடுகள் இளைத்துவிட்டால் விரைவில் தேறிவிடும். இந்த நாட்டு பசுவின் சாணத்தில் கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள் நிறைந்து காணப்படுவதால் இந்த எரு மண்வளத்தை பெருக்கி உயிர் சூழலை காக்கும். நாட்டு பசுவின் சாணம், கோமியம், பால், தயிர், வெண்ணெய் போன்றவைகளை பயன்படுத்தி தயார் செய்யப்படும் பஞ்சகாவியம் சிறப்பானது. சிறந்த கோமியம் சாணத்திலிருந்து விபூதி முதல் அர்க்கு வரை அநேக விதமான பொருட்கள் செய்யலாம். இந்த வகை நாட்டு பசுக்கள் கொடுக்கும் பால் ஏ டூ பால் என அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் ஐந்து வகையான நாட்டின மாடுகள் புகழ் பெற்று காணப்பட்டன. உம்பளச்சேரி இன மாடுகள், புலிக்குளம் இன மாடுகள், காங்கேயம் இன மாடுகள், பர்கூர் மலை மாடுகள், ஆலம்பாடி இன மாடுகள். உம்பளச்சேரி இன மாடுகள் தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் காணப்படுகின்றன. இதன் அடையாளம் நெற்றியில் இலை, நட்சத்திரம் வெள்ளையாக காணப்படும். கொண்டையில் வெள்ளை, முதுகில் வெள்ளை கோடு, நான்கு கால்களிலும் சாக்ஸ் போட்டது போல் வெள்ளை, நீண்ட வாலில் பாதி வெள்ளை. பிறக்கும்போது செந்நிறமாக இருந்தாலும் ஏழு எட்டு மாதங்களில் பழுப்பு நிறமடைந்துவிடும். மிக குறைவான அளவே பால் கறக்கும். கன்று ஊட்டிய பின் அதிகபட்சம் ஒரு லிட்டரே கறக்கும். மடியை இயக்கி பாலை உள்ளே இழுத்து கொண்டு மீண்டும் கன்றுக்கு ஊட்ட கொடுக்கும். வளர்ப்பவரை தவிர மற்றவரை கறக்க விடாது. அதிக கெட்டியான பால். மேய்ச்சலுக்கு அவிழ்த்து விட்டால் மேய்ந்து விட்டு மாலையில் கன்றுக்கு பால் கொடுக்க வீட்டுக்கே வந்துவிடும். அக்கம் பக்கத்து ஊர்களில் விற்கப்பட்டாலும் நினைவோடு பழைய இடத்திற்கே திரும்ப கூட வந்துவிடும். முத்து முத்தாய் நெல் விளைந்தாலும் உம்பளச்சேரி மோருக்கு சோறு கிடைக்காது என்பது காளமேகப் புலவரின் பாடல். காளைகளின் கொம்புகள் பல மாதிரி வளர்வதால் ஜோடி சேர்ப்பதில் சிக்கல் வரும் என்பதாலும் கொம்புகளை கன்றிலேயே தீய்த்து விடுவார்கள். காதுகளையும் குறைத்து விடுவார்கள். காளைகள் காவிரி படுகையில் குறைந்த உணவுடன் ஏழு மணி நேரம் உழவு செய்யும் ஆற்றல், இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ பாரத்தை அசராமல் இருபது கிலோமீட்டர் வரை இழுத்துச் செல்லும். உழவுக்கும் வண்டி இழுக்கவும் ரேக்லா ரேசுக்கும் காளைகள் பயன்படுத்தப்பட்டன. உணவாக வெறும் வைக்கோலும் தண்ணீரும் போதுமானது. கறவை நாட்களில் மட்டும் சிறிது புண்ணாக்கு, பருத்தி கொட்டை தேவை. கிடை மாடுகளாக அனுப்புவதால் அங்கேயே சினைப்பட்டு வந்துவிடும். தெற்கத்தி மாடு, மோளை மாடு, மொட்டை மாடு, தஞ்சாவூர் மாடு என வேறு பெயர்களும் உண்டு. ஆட்டுக்காரி மாடு, வெண்ணா மாடு, சூரியங்காட்டு மாடு, கணபதியான் மாடு என வகைகளும் உள்ளன.
புலிகுளம் இன மாடுகள். புலிகுளம் எனும் ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டுக்காகவே வளர்க்கப்படுகின்றன. பெரிய திமில், பெரிய கொம்பு, சீறிப்பாயும் வீரியம் இதன் சிறப்பம்சம். பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முதன்மை பங்களிப்பு. ஒரு புலியை கூட கூரிய கொம்புகளால் குத்தி கொன்றுவிடும். கடினமான தட்பவெப்பத்தையும் தாங்கும் திறன் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கடந்த காலங்களில் இலங்கை, மலேசியா, பிரேசில் போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகள் வாழும். பசு இருநூற்றி ஐம்பது கிலோ, காளை முந்நூறு கிலோ எடை இருக்கும். மூணு லிட்டர் வரை பால் கொடுக்கும். நல்ல ஜீரண சக்தி கொண்டது. கீழ்கட்டு, மணி, பளிங்கு மாடு என வேறு பெயர்களும் உண்டு. குட்டையான திடமான உடலமைப்பும் கூரிய கொம்புகளும் வலிமையான திமிலும் கொண்டது. சாம்பல் மற்றும் கருஞ்சாம்பல் நிறத்தில் இருக்கும். காங்கேயம் இன மாடுகள். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்திலும் ஈரோடு, கரூர், நாமக்கல் மாவட்டங்களிலும் வளர்க்கப்படுகிறது. விவசாயத்திற்கு ஏற்ற மாடு. ஐயாயிரம் கிலோ வரை பாரத்தை இழுக்கும். பஞ்ச காலத்திலும் பனையோலை, எள்ளுச்சக்கை, கரும்புத்தோகை என கிடைப்பதை சாப்பிடும். சத்துமிக்க பால் அதிகபட்சம் ரெண்டு லிட்டரே கறக்கும். பிறக்கும்போது செந்நிறமாக இருந்து ஆறு மாதத்தில் சாம்பல் நிறமாக மாறும். திமில் முன்பகுதி, பின்கால் பகுதி அடர் நிறத்தில் இருக்கும். பசுக்கள் சாம்பல் அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கும். உட்பிரிவுகள் மயிலை, பிள்ளை, செவலை, காரி. சிந்து சமவெளியில் கிடைத்துள்ள திமிலுள்ள காளை காங்கேயம் காளையை ஒத்துள்ளது. காங்கேயம் மற்றும் புலிக்குளம் இன மாடுகள் ரோமில் உள்ள பன்னாட்டு உணவு மற்றும் விவசாய நிறுவனத்தில் பதிவு செய்து இந்தியாவின் பாரம்பரிய மாட்டினமாக உலக அங்கீகாரம் பெற்றுள்ளது. இலங்கை, மலேசியா, பிரேசில் ஆகிய நாடுகளுக்கும் ஏற்றுமதியாகியிருக்கிறது. பர்கூர் மலை செம்மறை மாடுகள். பர்கூர் மலைக்காடுகளில் மேயக்கூடிய மாட்டினம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்தில் உள்ள பர்கூர், தோணிமாவுடு உள்ளிட்ட முப்பத்தி நாலு கிராமங்களில் இவ்வின மாடுகள் வளர்க்கிறார்கள். இம்மாடுகள் பழுப்பு நிறத்தில் வெள்ளை திட்டுக்களுடன் இருக்கும். அரிதாக வெள்ளை நிறத்தில் பழுப்பு திட்டுக்களுடனும் காணப்படும். மற்ற இனத்தை விட அதிகமாக உழைக்கும். நான்கு நாள் வரை கூட நீர் அருந்தாமல் இருக்கும். நான்கு பேர் சுமையை ஒருவரே சுமக்கும். ஆலம்பாடி இன மாடுகள். ஆலம்பாடி என்ற ஊர் ஒகேனக்கலிலிருந்து ஐந்து மைல் தொலைவில் கர்நாடக பகுதியில் உள்ளது. மொழிவாரி மாநிலம் பிரித்தபோது கர்நாடகாவுக்குள் சென்றுவிட்டது. எனினும் இங்கிருப்போர் தமிழ்தான் பேசுகிறார்கள். இவ்வூரில் தோன்றிய மாடு நீண்ட கால்கள், முன்னே தள்ளிக்கொண்டிருக்கும் நெற்றி, கனத்த கொம்பு இதன் உருவ அமைப்பு. இதற்கு குறைந்த அளவே தீனி தேவைப்படுகிறது.
தருமபுரி மாவட்டத்தின் பென்னாகரம், ஒகேனக்கல், ஊட்டமலை, பெரும்பாலை, ஏரியூர் பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி எல்லையில் உள்ள தென்கனிக்கோட்டை, நாட்ராம்பாளையம், அஞ்செட்டி பகுதிகளிலும் காணப்படுகிறது. இவ்வின மாடுகள் கருப்பு மற்றும் சாம்பல் நிறத்திலே இருக்கும். இருநூற்றி தொண்ணூறு கிலோ முதல் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோ வரை எடை இருக்கும். இவ்வகை மாடுகள் உழவுக்கும் வண்டி இழுக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. எந்த தட்பவெட்ப நிலைக்கும் பொருந்தக்கூடியது. நீண்ட தூர பயணத்திற்கு ஏற்ற குளம்பு அமைப்பு கொண்டது. இதன் சாணத்தை பயன்படுத்தினால் மூன்று ஆண்டுகளுக்கு உரம் தேவைப்படுவதில்லை. நன்றி நண்பர்களே. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.